தலைப்பு செய்திகள்.
செம்மணி அணையா விளக்கு போராட்டக் களத்தில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர். யாழ் வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலய காணிகளை விடுவிக்க கோரி தொடரும் போராட்டம். சுட்டுக் கொல்லப்பட்ட இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்பு. மன்னாரில் தந்தை செல்வாவின் சிலை உடைப்பு, ஒருவர் கைது. இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மூவருக்கு ஈரானில் தூக்கு தண்டனை.
இனி விரிவான செய்திகள். யாழ் செம்மணி அணையா விளக்கு போராட்ட களத்திற்கு சென்று நிலைமைகளை ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டேர்க் பார்வையிட்டதுடன் செம்மணி அணையா விளக்கு போராட்ட இடத்தில் மலர் தூவி கற்பூர தீபமிட்டு அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த பகுதிக்கு சென்ற ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் செம்மணி மனித புதைக்குழி பகுதியை பார்வையிட்டதுடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பாதிக்கப்பட்ட மக்களின் குறைகளையும் கேட்டறிந்து அவர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். யாழ்ப்பாணம் வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்திலுள்ள காணிகளை விடுவிக்க கோரி புதன்கிழமை ஐந்தாவது நாளாக காணி உரிமையாளர்கள் போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், வடமாகாண அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம், வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் ஆகியோரும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மித்தெனிய தொரக்குலாய பகுதியில் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இருபத்தி ஐந்து முப்பது வயதுக்கு இடைப்பட்ட இருவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நேற்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் தற்போது மூன்று விசேட விசாரணை குழுக்கள் மித்தெனிய போலீசாருடன் இணைந்து விசாரணைகளை தொடங்கியுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை அறியப்படவில்லை. மன்னார் நகரில் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் அமைக்கப்பட்டுள்ள தந்தை செல்வாவின் சிலை நேற்று புதன்கிழமை அதிகாலை இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்டுள்ளதோடு இதில் தொடர்புபட்ட நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். தந்தை செல்வாவின் சிலை உடைக்கப்பட்ட சம்பவம் குறித்து இலங்கை தமிழரசு கட்சியினர் மன்னார் கிளை முக்கியஸ்தர்கள் நேற்று காலை மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தந்தை செல்வாவின் உருவ சிலையில் காணப்பட்ட அவரது தலைப்பகுதி முழுமையாக அகற்றப்பட்ட நிலையில் அவரது சிலைக்கு அருகிலிருந்து சிலையின் தலைப்பகுதி மீட்கப்பட்டுள்ளது.
இதனை அறிந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், மன்னார் நகர சபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று களநிலையை பார்வையிட்டுள்ளனர். இதனையடுத்து விசாரணைகளை நடத்திய மன்னார் போலீசார் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். தொடர்ந்து மேலதிக விசாரணைகளில் மன்னார் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அடுத்த இரண்டு மாத காலத்திற்குள் நாட்டில் எவ்வித சூழ்நிலையிலும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா தெரிவிக்கையில், அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான அளவு எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கான திட்டங்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதால் இரண்டு மாத காலப்பகுதியில் எரிபொருள் தட்டுப்பாடு நாட்டில் ஏற்படாது. தற்போதைய சூழ்நிலையில் சட்டவிரோதமாக எரிபொருளை பதுக்கி வைத்திருப்பவர்கள் கண்டறியப்பட்டால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். எமது அறிக்கையின்படி தற்போதுள்ள தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோலில் பெரும்பாலானவை போர் இடம்பெறும் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை அல்ல. மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவையே ஆகும். ஒன்று மட்டும் ஓமானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. ஹோர்முஸ் நீரிணை மூடப்பட்டாலும் கூட நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான மோதலின் போது கடந்த பத்து நாட்களில் உளவு பார்த்ததாக ஏற்கனவே மூன்று பேருக்கு ஈரான் தூக்கு தண்டனை நிறைவேற்றியிருந்தது. இந்நிலையில் இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேருக்கு ஈரானில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டில் அசர்பைஜான் மாகாணம் உர்மியா சிறைச்சாலையில் அசர் ஜொஹாய் அசர் சொஜாய், எட்ரிஸ் அலி, ரசூல் அகமது ரசூல் ஆகிய மூன்று பேருக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இஸ்ரே இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மூவரை ஈரான் அரசு தூக்கிலிட்டுள்ளது என ஈரானிய நீதித்துறை செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஈரானுக்குள் சட்டவிரோதமாக ஆயுதங்களை கொண்டு செல்வதற்கு உதவியதாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடன் நிலுவையிலுள்ள அனைத்து பிரச்சினைகள் தொடர்பாக அர்த்தமுள்ள பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் எப்போதும் தயாராக இருக்கின்றது என அந்நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் உடன் ஷெபாஸ் ஷெரீப் தொலைபேசியில் கதைத்துள்ளார். அப்போது ஜம்மு காஷ்மீர் தண்ணீர் பிரச்சினை, வர்த்தகம் மற்றும் பயங்கரவாதம் உட்பட நிலுவையிலுள்ள அனைத்து பிரச்சினைகளையும் தீர்த்து கொள்ள இந்தியாவுடன் அர்த்தமுள்ள பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் தயாராக இருக்கின்றது என தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பஹால்காமில் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இதனால் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா மே மாதம் ஏழாம் திகதி அதிகாலை ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
இதனைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. மே மாதம் பத்தாம் திகதி இரு நாடுகளுக்கும் சண்டை நிறுத்தப்படுவதற்கு ஒப்புக்கொண்டன. இதனால் தாக்குதல் நிறுத்தப்பட்டது. ஆனால் சிந்து நதி நீர் சஸ்பெண்ட் போன்றவை தொடரும் என இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஈரானின் அணு நிலையங்கள் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இஸ்ரேல் ஈரான் இடையே நேற்று போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்க தாக்குதலில் ஈரானின் மூன்று முக்கிய அணு நிலையங்களில் சேதங்கள் மட்டுமே ஏற்பட்டுள்ளது என்றும் முற்றிலும் அவை அழிக்கப்படவில்லை என்றும் அமெரிக்க உளவுத்துறை தனது முதற்கட்ட அறிவிக்கையில் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க தாக்குதலால் ஈரானின் அணுசக்தி திட்டம் சில மாதங்கள் மட்டுமே பின்னடைவை சந்திக்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறியதாவது: ஈரானின் அணு நிலையங்கள் அழிக்கப்படவில்லை என்று வெளியான தகவல் தவறானது. இந்த அறிக்கைகள் வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமாக இராணுவ தகவல்களில் ஒன்றை குறைப்பதற்கான ஒரு முயற்சியாகும். ஏனென்றால் ஈரானின் அணுசக்தி திட்டம் முற்றிலும் அழிக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். மேலும் ட்ரம்ப் அளித்த பேட்டியில் கூறும்போது, ஈரானில் ஆட்சி மாற்றத்தை நான் விரும்பவில்லை. அனைத்தும் முடிந்தவரை விரைவாக அமைதியாவதை நான் பார்க்க விரும்புகின்றேன். ஆட்சி மாற்றம் என்பது குழப்பத்தை ஏற்படுத்தும். குழப்பத்தை நாங்கள் பார்க்க விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார். இதற்கிடையே வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் கூறும்போது, ஈரானின் அணு நிலையங்கள் அழிக்கப்படவில்லை என்ற அறிக்கைகள் முற்றிலும் தவறானது. இது துணிச்சலான போர் விமானங்களை இழிவுபடுத்துவதற்கும் ட்ரம்பின் தலைமையை குறைத்து மதிப்பிடுவதும் நோக்கமாக கொண்டவை. நீங்கள் அதிசக்தி வாய்ந்த குண்டுகளை அவர்களின் இலக்குகளில் சரியாக போடும்போது என்ன நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். அங்கு முழுமையான அழிவு ஏற்பட்டது என தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கனடாவின் சிஎன் கோபுரம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து கத்தாரில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியில் Sheikh Hamad bin Khalifa Al Thani அவரது தந்தை கலிபா பின் அமது அல் தானியை கவிழ்த்து ஆட்சியை பிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து அடிஸ் அபாபாவில் எகிப்திய அரசு தலைவர் ஓசினி முபாரக் மீது கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்து ஐக்கிய அமெரிக்க உச்ச நீதிமன்றம் அரசமைப்பின் பதினாலாவது திருத்தத்தின்படி ஒருபால் திருமணம் புரிவதற்கு உரிமை உள்ளதென தீர்ப்பு வழங்கியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.